TamilCinemaNew.in.
பாக்யராஜ் பூர்ணிமாவுக்கு நான் தான் கல்யாண புரோக்கர் என்கிறார் சுஹாசினி. கே. பாக்யராஜ் இயக்கி நாயகியாக நடித்த படம் டார்லிங் டார்லிங் டார்லிங். இந்த படத்தில் பூர்ணிமா நாயகியாக நடித்திருந்தார். அப்போது அவர்களிடையே காதல் ஏற்பட்டு திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் முதலில் இந்த படத்தின் நாயகியாக நடித்தவர் சுஹாசினி. அவரிடம் கதை சொல்லி ஓகே பண்ணிவிட்டு பாக்யராஜ் கால்ஷீட் கேட்டபோது அந்த நேரத்தில் அவர் ஒரு தெலுங்கு படத்திற்கு ஏற்கனவே கால்ஷீட் கொடுத்து விட்டாராம். இருப்பினும் கே. பாக்யராஜ் படத்தில் நடிக்க வேண்டும் என ஆசையில் அந்த தெலுங்கு பட நிறுவனத்தை நாடி தேதியை மாற்றிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார். அவர்கள் தங்களுக்கு கொடுத்த தேதியில் நடித்தே ஆக வேண்டும் என்று உறுதியாக சொல்லிவிட்டனர். அதனால் டார்லிங் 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 படத்தில் தன்னால் நடிக்க முடியாது என்பதை சொல்லிவிட்டாராம் சுஹாசினி. அதற்கு பிறகு பூர்ணிமா அந்த படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இந்த தகவலை நேற்று முன்தினம் சென்னையில் பாக்யராஜ் பார்த்திபன் நடத்திய பாராட்டு விழாவில் தெரிவித்தார் சுஹாசினி. நான் மட்டும் அந்த படத்தில் நடித்திருந்தால் பூர்ணிமா அந்த படத்திற்குள் வந்திருக்க மாட்டார். நான் நடிக்கவில்லை, அவர் நடித்தார். அந்த வகையில் கே. பாக்யராஜ் பூர்ணிமா இருவருக்கும் திருமணம் நடப்பதற்கு நான் ஒரு கல்யாண புரோக்கர் போல இருந்திருக்கிறேன் என்கிறார்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.